துலாம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனை போல் இந்த ஒரு நாளிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் மற்ற நாட்களை விடவும் இந்த ஒரு நாளில் மிகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான குறைகளும் சரி, எந்த விதமான நோய்களும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படாது. இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகளை நீங்களோ அல்லது உங்களுடைய குழந்தைகளையோ தினசரி விளையாடி கொண்டே வர சொல்லுங்கள். இதனால் அவருடைய மனதும் சரி உடலும் அதிக அளவு பராமரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பல்வேறு வழிகளிலிருந்து பண வரவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வெளியில் கொடுத்த பணமோ அல்லது நீங்கள் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா மற்றவங்ககிட்ட இருந்து வர வேண்டியது இருக்கும். அது அனைத்து பணங்களுமே உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களை வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகளிடமிருந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் சிறிது பாடத்தை கற்றுக்கிடுவீங்க. எப்பொழுதுமே பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு பாடத்தை கற்பிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் புதிதாக உங்களுடைய குழந்தைகள் எது நல்லது எது கெட்டது என அனைத்தையும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உணர்த்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மாறுவார்கள். அவர்களின் தூய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கூறுவதை நீங்க அப்படியே கேட்பீங்க. நமக்கு நல்லது தானே கூறுறான், பரவாயில்லையே, நம்ம பையனும் மெச்சூரிட்டி ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் தோன்றும். அப்பாவியான மகிழ்ச்சி மூலம் அதை தங்களை சுற்றி பரவ செய்து எதிர்மறை சிந்தனையை நீங்கள் அகற்ற வேண்டும். நம்முடைய குழந்தைய நமக்கு வந்து எப்படி பாடத்தை கற்பிக்கலாம் அப்படின்னு உங்க கூட இருக்கிற நபர்கள் யாராவது தூண்டி விடலாம். அதை நீங்க ஒருபோதும் பொருட்படுத்தக்கூடாது. அவன் எதுக்காண்டி சொல்றான், நம்ம நன்மைக்காண்டி கூறுகிறானா இல்லையா என்பதை உணர்ந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். கட்டாயம் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நண்பரோ இல்லைன்னா உங்களுடைய உறவினரோ ஏன் உங்க கூட பிறந்தவங்களோ இந்த ஒரு நாள்ல அவங்களுடைய காதல்ல வெற்றி பெறுவதற்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. அவங்க காதல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு மூலியமா உங்க ஏதாவது ஒரு உதவியை வந்து நீங்க அவங்களுக்கு செஞ்சு தருவீங்க. இதனால் நீங்களும் சரி அவங்களும் ரொம்ப பெரிய அளவுல மனசளவுல ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்களும் ஒருத்தவங்களை சேர்த்து வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு மனசளவுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாள்ல நீங்களா முன் வந்து எல்லா வேலையும் செய்வீங்க. மற்றவங்களை விட நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். ஆனால் நீங்கள் மற்றவங்க இது வரைக்கும் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மற்றவங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. மற்றவங்க வருவாங்களா, நமக்கு வந்து உதவி பண்ணுவாங்களா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் எவ்வளவோ யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் இந்த யோசிப்பு எதுவுமே இருக்காது. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கையை வைப்பீங்க. நம்பிக்கையை வச்சு நம்மளால் பண்ண முடியாதது ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்படி போய் இந்த ஒரு நாளில் எல்லா விதமான வேலைகளிலும் உங்களுக்கு வெற்றியை வந்து நீங்களே தேடி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும்.
இந்த ஒரு நாளில் வேலையை பொறுத்தளவுக்கும் சரி, இந்த ஒரு நாளும் உங்களுக்கு மிகவும் பிடித்த நாளாகவும் ரொம்ப சாதகமான ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமையும். இந்த ஒரு நாளில் தேவையில்லாத பேச்சுக்களில் ஈடுபட வேண்டாம். மற்றவர்களின் பிரச்சனைக்குள் நீங்கள் மூக்கையும் நுழைக்க வேண்டாம். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, குடும்பம் உண்டுன்னு இருங்க. கட்டாயம் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளில் குழந்தைகளோடு நீங்கள் நேரத்தை செலவிடுவது மூலமா நீங்கள் சில நிம்மதியான தருணங்களை உங்களுடைய வாழ்க்கையில உங்களால் நினைத்து பார்க்க முடியும், வாழ முடியும். அதாவது இத்தனை நாட்கள் நம்ம வெளியே போயிட்டு வேலை வேலைன்னு இருந்தோம், குழந்தை கூட மனசளவுல நம்ம எதுவுமே பேசலை. ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் அமர்ந்து பேசுவீங்க. உங்களுடைய குழந்தைகள் நிறைய பாடங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் கூறுவாங்க. இத்தனை நாட்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, நீங்கள் எதுவுமே நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடன் அமருங்கள். அமர்ந்து அவருடைய கஷ்டங்கள், அவருடைய நிறைகள், ஆசைகள் அனைத்தையுமே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேளுங்கள், கேட்டால் அவர்கள் கூறாமல் இருக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே குழந்தைகளுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். நம்முடைய பெற்றோர்கள் நம்மகிட்ட ஏதாவது கேட்க மாட்டாங்களா, ஆசைகள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்காம கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்களா வந்து அதை கூற மாட்டாங்க. நீங்களா போய் கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். எனவே நீங்களும் இந்த ஒரு நாளில் அவர்களிடம் கேட்டு பாருங்கள். கட்டாயம் அவருடைய மனதில் இருக்கும் கஷ்டங்கள், நிறைகள், குறைகள் என அனைத்தையுமே உங்களிடம் பகிர்வார்கள். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் அதனையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 1ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. எங்கு சென்றாலும் இந்த 1ஆம் நம்பரை உங்க கூடயே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளானது நீங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் இந்த ஒரு நம்பரானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக உங்களுடனே இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்த அளவில் உங்களுடைய உடல் நலத்துல எந்த விதமான கவலைகளும் கிடையாது. நினைத்த வேலையையும் நினைத்த விளையாட்டையும் நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய உடல் நலம் நன்றாக பராமரிக்கப்பட்டே இருக்கும். வேறு ஏதாவது சிந்தனைகளோ கஷ்டங்களோ உங்களுடைய மனசளவில் ஓடிக்கொண்டே இருந்தது என்றால் நீங்கள் உடனே உங்களுக்கு பிடித்த விளையாட்டையோ இல்லைன்னா தியானமோ நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யுங்கள். அந்த உங்களால் வெளிவர முடியாமல் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களால் வெளிவர முடியும். எனவே இந்த ஒரு நாளை உங்களுக்கான ஒரு நாளாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டாயம் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றிகளானது உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளில் பணத்தை பற்றின அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் முடிந்த அளவிற்கு நீங்கள் செலவு பண்ணுவதை கம்மி பண்ணணும். செலவு பண்ணுறதை கம்மி பண்ணிட்டு எப்படி சேர்த்து வைக்கணும், வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இந்த ஒரு நாளில் உங்களுடைய நாளை வந்து தொடங்கணும். இதுக்கப்புறம் வருகிற ஒவ்வொரு நாளும் நீங்கள் சம்பாதிக்கிறதுல கொஞ்சத்தை வீட்டில் கொடுத்துட்டு கொஞ்சத்தை உங்களுடைய சேவிங்ஸ்லையோ இல்லைன்னா உங்கள் பேங்க்லேயோ நீங்கள் வச்சுக்கிடணும். அப்படி வைத்து கொண்டால் மட்டும்தான் இனி வருகின்ற காலகட்டங்களில் உங்களுடைய இருக்கின்ற அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் தீரும்.
இந்த ஒரு நாளில் உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான நெருக்கல்களும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எப்பொழுதும் போல நார்மலாக போய்கொண்டே தான் இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்பட போவது கிடையாது. உங்களுடைய வேலையும் எப்பொழுதும் போல நார்மலாகவே போய்கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் பொறுத்த அளவுக்கு சிறு சிறு கஷ்டங்களும் துன்பங்களும் அப்போக்கப்போ வந்து கொண்டே போகும். மன வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் சண்டை சச்சரவு இருந்தால் தானே அது நல்லா இருக்கும். அதே போலத்தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்று சில சில சண்டை சச்சரவுகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் வந்து கொண்டே சென்றுவிடும். எனவே இந்த ஒரு நாளானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு நாளாக உங்களுக்கு கட்டாயம் அமையும். உங்களுக்கு தெரிந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. எனவே முடிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்த நபர்களிடம் எது நன்மை எது தீமை என்று கூறி அவர்களையும் அவர்களிடம் தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.